வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். தையல் பாடம் இருபத்தி ஏழு, பிரா கட்டிங் ப்ளவுஸ். ஈஸியான முறையில் எப்படி பிரா கட்டிங் பண்ணுறதுன்றத நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எப்பவுமே நான் வந்து ப்ளவுஸ்க்கு சொல்லி கொடுக்குற ஒரே மெஷர்மெண்ட்டை தான், அதை வச்சு தான் நம்ம பிரா கட்டிங் ப்ளவுஸும் கட் கட் பண்ண போகிறோம். எல்லா மாடல் ப்ளவுஸுக்கும் மெஷர்மெண்ட்டு ஒன்று தான். அளவு முறையிலும் சரி, மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம கட்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்று தான். சின்ன சின்ன மாற்றங்கள் தான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது டயக்ராம் எப்படி வரைகிறதுன்னு பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம துணியில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் போர்ஷன் நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நம்ம எப்பவும் போல் இந்த அவுட்லைன் ஃபுல்லாகவே இப்படி வரும். பெல்ட்டு மெஷர் பண்ணி இந்த கர்வ் எடுத்திருப்போம் இல்லைங்களா? எடுத்துட்டு இங்கேருந்து three inches four five inches இப்படி தான் டாட் வைப்போம். ஹைட்டு த்ரீ இன்ச்சஸ் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட் போ போட்டு லைன் போட்டு சைட் லைன் கொடுத்துருவோம். இந்த இடத்துல இங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் மேலேயே புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த புள்ளியை மையமாக வச்சு ஒரு கர்வ் இப்படி ஒரு வளைவு கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இங்கேருந்து ஒரு சென்டிமீட்டர் மேலே வச்சு அந்த ஒரு சென்டிமீட்டர் மையமாக வச்சு இந்த வளைவு வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கணும். இந்த போர்ஷன் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிற போர்ஷன், இந்த போர்ஷன் வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துருவோம். இந்த பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி நமக்கு தேவையில்லை. இது வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுக்கிற பகுதி. இது ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுக்கிற பகுதி. அதே மாதிரி இதை கட் பண்ணி எடுப்போம். இப்போ நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டா எப்படி கிடைக்கும்னா, இது இது பார்த்துக்கோங்க. இந்த சைடு அதே மாதிரி இப்படி கர்வ் பண்ணுறோம் வளைவு. இங்கேருந்து ஒரு சென்டிமீட்டர் வச்சு அதை மையமாக வச்சு ஒரு வளைவு, இந்த சென்டர் டாட்லேருந்து ஒரு சென்டிமீட்டர் மே வச்சு அதை மையமாக வச்சு ஒரு கர்வ். அவ்வளோதான் பிரா கட்டிங் ப்ளவுஸ்க்கு. இதில் வந்து நம்ம கட் பண்ணால் எப்படி இருக்குன்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்லீவை பார்த்துருங்க. எப்பவும் போல் ஸ்லீவில் ஃபுல் லென்த்து, ஹாமுல் சுற்றளவு, ஹாமுலோட இறக்கம் இங்கே கொடுத்துருக்கேன். ஸ்லீவோட சுற்றளவு, டவுன் ஸ்லீவ் சுற்றளவு இங்கேருந்து இப்போ இங்கே வருது உங்களுக்கு இந்த லைன் வருது இல்லைங்களா, இங்கே வருது. இந்த இடத்துல இருந்து த்ரீ இன்ச்சஸ் வச்சு த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சு ஸ்லாண்டிங் லைன் போட்டு இந்த மாதிரி ஒரு சென்டிமீட்டர் கீழே ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றி இந்த கர்வ் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் எப்பவும் போல தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ பாருங்க, மேலே ஒரு பீஸ் கீழே ஒரு பீஸ், டூ பீஸ் நமக்கு தேவை. இது நெக்கு, இது ஹாமோல். இந்த இடத்துல வந்து இங்கே வருது இல்லைங்களா, இந்த போர்ஷன் ரெண்டு நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து இப்படி வந்து இப்படி வந்து இந்த மாதிரி ஷேப் கொடுத்து இப்படி கட் பண்ணி இப்படி எடுத்துறோம். இப்போ ப்ரா கட்டிங் ப்ளவுஸில் இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப் வந்து ஒன் அண்ட் ஆஃப், இங்கே ஒன் அண்ட் ஆஃப் வர மாதிரி இங்கே சென்டர் டாட்டை மையமாக வச்சு அங்கேருந்து ஒன் இன்ச்சஸ் மேலே ஏற்றி அதுக்கு மேலே ஒரு சென்டிமீட்டர் இந்த வளைவு வந்தால் பரவாயில்ல, பர்ஃபெக்டாக இருக்கணும். இந்த வளைவும் அந்த மாதிரி அப்படியே வளைவு கொடுக்கணும். இந்த இடத்துல ஒரு சென்டிமீட்டர் வந்து நீங்கள் கொஞ்சம் ஹைட்டு கேப் விட்டு நீங்கள் இந்த வளைவு மேல் வளைவு கொடுத்துக்கணும். அப்போ நம்ம வரைஞ்சிட்டு கட் பண்ணும்போது மேலே ஒரு பீஸ் கீழே ஒரு பீஸ் க கிடைக்கும். இதே வந்து ஸ்டிச் பண்ணால் எப்படி போ ஷேப் கிடைக்குன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போது நான் ட்ரா பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் இப்படி சேர்த்து வச்சு இதை அப்படியே சேர்த்து வச்சு தைக்கும்போது நமக்கு இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். இது ரெண்டுமே ஜாயின் பண்ணால் எப்படி கிடைக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள், அந்த ஷேப்பிலும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அந்த ப்ராக் ப்ளவுஸ் வந்து இமேஜஸ் வந்து நான் எடுத்து போடுறேன். இப்போ இந்த மாதிரி ஷேப்பு கிடைக்குங்க. இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம். இங்கே வந்து இந்த போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம டூ பீஸ் கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணும்போது இந்த போர்ஷன் இந்த one one two two three three இப்படி சேர்த்து வச்சு நம்ம இந்த போர்ஷனை இந்த போர்ஷனோடு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராகட் ப்ளவுஸ் வந்து கிடச்சிடும். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வந்து நீங்கள் பெல்ட் எடுத்துக்கலாம். எவ்வளோ ஹிப்போட ரவுண்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பெல்ட்டு வந்து இதே ஷேப்பில் இந்த மாதிரி பெல்ட்டு எப்பவும் போல் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, ஃபோர் இன்ச்சஸ், நாலு மூன்றரை மூணே முக்கால் அந்த மாதிரி பெல்ட்டோட அளவு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுக்கு ப்ராகட் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம வந்து ப்ளவுஸில் வந்து பேக் எடுத்திருக்கோம். பேக் வந்து எப்பவும் போல் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணுற அளவு தான். ப்ளவுஸை வந்து நம்ம இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டா எப்பவும் போல் நம்ம இதோட ஹைட்டு இதிலிருந்து டூ இன்ச்சஸ் கீழே இறக்குறீங்க. ஹைட்லேருந்து டூ இன்ச்சஸ் கீழே இறக்குறோம். நெக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒரு சென்டிமீட்டர் நெக்குக்கு வளைவு கொடுக்குறோம். இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து ஒரு சென்டிமீட்டர், இந்த நெக்கிலேருந்து ஒரு சென்டிமீட்டர் வச்சு வளைவு கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் இப்படி செஸ்ட் ரவுண்டு இழுத்து வச்சு இங்கேருந்து டூ இன்ச்சஸ் இல்லைன்னு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வைக்கலாம். பிகினர்ஸ் வந்து டூ இன்ச்சஸ் வைங்க. கொஞ்சம் பழகிட்டிங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சிடுங்க. இப்போ நான் இதை எடுத்துட்டு அவுட்லைன் கொடுத்துட்டேன். இங்கேருந்து இங்க ரெண்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் எனக்கு ஒரே அளவு. பிரா கட்டிங் நெக்குக்கு வந்து ரவுண்ட் நெக் இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் ஒரு சென்டிமீட்டர் அளவு இங்கே ஸ்லாண்ட் பண்ணி ஒரு கோடு போட்டிருக்கேங்க. இது வந்து ஹாமோல் கை வளைவு, கை வளைவு கொடுத்துட்டேன். இப்போ இப்போ வந்து நம்ம பேக் வரைஞ்சிட்டோம். அதில் நான் ஃப்ரண்ட்டு ட்ரா பண்ணியிருக்கேன். எப்படி ட்ரா பண்ணேன்னு சொல்லலாம் சொல்கிறேன். இங்கே வந்து பெல்ட்டுக்கு வந்து ஃபோர் இன்ச்சஸ் வச்சுருக்கேங்க. ஹைட்டு இங்கே வருதா, அதோடு ஒரு சென்டிமீட்டர் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து ரெ மூணே முக்கா இல்லைங்களா, மூணே முக்கா இங்கே வருது. அது அப்படியே ஒன்று சென்டிமீட்டர் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். இந்த இடம் வந்து நான் த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இதை வந்து இப்படியே வளைவு கொடுத்து இதை அப்படியே ட்ரா பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து நம்ம இந்த இடம் வந்து three inches, four inches, five inches, சென்டரில் வந்து த்ரீ இன்ச்சஸ். இப்போ இந்த சென்டர் டாட்டை மையமாக வச்சிருந்தான் இந்த வளைவை நம்ம வரைய போகிறோம். இப்போ இங்கே வந்து நம்ம பெல்ட்டுக்கு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, ஃபோர் இன்ச்சஸ், இங்கே த்ரீ இன்ச்சஸ், இங்கே மூணே முக்கா, மூணே முக்கா. இப்போ இங்கே வந்து த்ரீ இன்ச்சஸ், அதுக்கப்புறம் ஒன் இன்ச்சஸ் ஹைட் வச்சிடுங்க. ஹைட்டு வச்சு இந்த இடத்த டச் பண்ணிட்டு ஒரு வளைவு, அந்த வளைவு ஷேப் வளைவு வந்து நல்லா வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இருக்கலாம். இங்கே ஒன் அண்ட் ஆஃப் இருக்கு, இங்கேயுமே ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வர மாதிரி நீங்கள் இந்த வளைவை கொடுத்துடணும். இங்கே ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு இந்த இடம் கேப் இருக்கணும் உங்களுக்கு. அந்த கேப்பை வச்சு நீங்கள் இந்த பக்கம் ஒரு வளைவு இந்த மாதிரி கொடுத்துடணும். இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்க. நான் ரெண்டுத்தையும் சேர்த்து நெக்கு சேமாக தான் வச்சுருக்கேன். இங்கே ஃப்ரண்ட்டு பேக்கு ஒரே மாதிரி கட்டிங் தாங்க. அதனால நான் வந்து ரொம்ப பே திருப்பி பழையபடி வந்து எப்படி மெஷர் பண்ணுறதெல்லாம் சொல்லலை, நான் மேலோட்டமாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். படிக்காதவங்க கூட ஈஸியாக வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து தைக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. இப்போ வந்து நான் பெல்ட் எடுத்துடணும். ஃபஸ்ட்டு பெல்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அந்த வளைவு மட்டும் அழகாக பர்ஃபெக்டாக வர மாதிரி பாருங்கள். பெல்ட்டு சின்னதாக இருந்தால் அடிஷ்னல் துணி கொடுக்கும்போது பெல்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள் இந்த இடம் இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த லைன் மேலேயே இது ஒரு போர்ஷன். இப்போ இந்த பீஸ் வந்து நமக்கு கட் ஆகுங்க. இது இந்த இந்த இடம் இது எதுவும் கீழே தான் போடணும். அது இப்போது நான் கையில் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இந்த போர்ஷன் பாருங்கள், இதோ இப்படி வரும். இந்த இடத்துல வந்து நம்ம இந்த பெல்ட்டை வந்து இப்படி கொடுத்து தச்சிடணும். இந்த டாட் வந்து நம்ம பிடிக்கக்கூடாது, அது அப்படியே தான் இருக்கும். இந்த பக்கம் வந்து நான் இந்த பீஸ் ஜாயின் பண்ணலை, அதே மெத்தடில் தான் இப்போ இப்படி வச்சு நீங்கள் ராங் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை அப்படியே இந்த கார்னர்லேருந்து கரெக்டாக எட்ஜில் வச்சு இந்த எட்ஜில் முடிச்சுட்டு நீங்கள் திருப்பிடணும். திருப்புறது மட்டும் இல்லை, இந்த இடத்துல அப்போ சென்டராக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு ஷேப் கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பெல்ட்டு நீங்கள் வச்சு தைக்கணும். இந்த ப்ரா கட்டிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உள்ளே வந்து நீங்கள் வந்து கப் ஷேப் வந்து ரெடிமேடாக விற்கிறாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த மாதிரி வாங்கி தைச்சிக்கலாம். அப்படி இல்லை லைனிங் ப்ளவுஸுக்கெல்லாம் அந்த மாதிரி வாங்கி தைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இப்போ வந்து ப்ரா கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி ஈஸியாக சுலபமாக நம்ம கட் பண்ணுறதுன்ற மெத்தட் வந்து நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.